வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். கொடைக்கானலில் பூம்பாறைங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடியது குழந்தை வேலப்பர் கோயில். அங்கே வந்து தசபாசனம், பத்து பாசானங்களை கொண்டு போகர் வந்து முருகர் சிலையை செஞ்சுருக்கிறாரு. பழனியில் இருக்கிறது வந்து நவபாசானம். அதே மாதிரி அங்கே போகர் கஜம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த போகிற வழியில் போகர் கஜம்னு ஒரு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வந்து போகர் வந்து இந்த பாசானங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து அங்கே தான் வந்து சிலை செய்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த இடத்துக்கு போகிற வழியில் ஒரு வனம் இருக்குது. அது ஃபாரஸ்ட் வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க, அந்த இடத்துக்குள்ளே போகக்கூடாது. மதிமயக்கி ஃபாரஸ்ட்டும்பாங்க, அது காடு, மதிமயக்கி காடு. அங்கே என்ன அப்படின்னா அங்கே ஒரு மூலிகை, அங்கே ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகை வந்து காளான் காளான் வடிவத்தில் இருக்கும். அதுக்கு பேர் தான் மதிமயக்கி. தெரியாமல் அது மேலே நம்ம காலை வச்சிட்டோம்னா நம்ம மதி நம்ம புத்தி வந்து பேதலிச்சு போயிடும். நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிற நினைவு நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு அரிய மூலிகை அந்த இடத்துல இருக்குது. அதனால் கவர்மெண்ட் அதுக்குள்ளே போகிறதுக்கு தடை விதிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னங்கிறது தெரியல. அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் அந்த மதிமயக்கிங்கிறது. அது இப்போ ஒரு நிமிஷம் கையில் வச்சுருந்தாலும் ஒரு இதாகுது, வேண்டாம். அந்த அந்த மூலிகை தான் இப்போ நான் கையில் வச்சுட்டு இருந்தது. அது கையில் வச்சாலே ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரி ஆகும். அது காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த மதிமயக்கிங்கிற காளான் வகையை சேர்ந்தது. எல்லோரும் செடி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. என் குருநாதர் எனக்கு காண்பித்தது வந்து இதுதான், காளான் வகையை சேர்ந்த. இது வந்து அதிகமாக கையில் வைக்க முடியாது. வச்சோம்னா நம்ம ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்கும். அந்த சக்தி அதுக்கு இருக்குது. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம்.